நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் 2:47 பிற்பகல். இப்பொழுது லண்டனிலே இனவாதிகளுடைய குழப்பம் மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பிரச்சனைகள், வெளிநாட்டவர்களை லண்டனிலிருந்து துரத்துங்கள் என்று சொல்கின்ற கோஷங்கள் அதிகமாகிக் கொண்டே வருவதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது புலம்பெயர்ந்தோர் ஹோட்டலிலே கனரிவோ பகுதியில் லண்டனில் புலம்பெயர்ந்தோரை ஹோட்டலில் வைத்திருப்பது, அதுவும் பணக்காரர்கள் மிகுந்த ஹோட்டலில் வைத்திருப்பது லண்டனின் வீழ்ச்சியை எடுத்து காட்டுகிறது என்று இனவாதிகள் தற்பொழுது கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள், அவர்களை துரத்துங்கள் என்கின்றார்கள். இப்பொழுது வெளிநாட்டவர்கள் இல்லாமல் அங்கே வெள்ளைக்காரர்கள் எல்லா வேலையையும் செய்ய மாட்டார்கள். கனரிபோ பகுதி லண்டனுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அது பணக்காரர்கள் வாழுகின்ற பகுதி, ஒரு பெரிய பிசினஸ் ஹப்பாக அது இருக்கிறது. அங்குதான் பங்குச்சந்தை மற்றும் மிகப்பெரிய வங்கிகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த இடங்களில் எப்பிங் பகுதியிலே ஹோட்டலில் புலம்பெயர்ந்தோரை தங்க வைக்காதீர்கள் என்று மிகப்பெரிய போராட்டமும் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய முறுகலும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கனரிவோ பகுதியிலே மார்கரெட் தட்சரின் கீழ் அதிக நிதி செழித்த காரணத்தினால் கனரிவோ பகுதியிலே இந்த மிகப்பெரிய ஒரு கட்டிட ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு அது முக்கியமான லண்டனின் அடையாளமாக இருக்கிறது. இப்பொழுது லண்டன் நகரத்தின் வீழ்ச்சியை எடுத்து காட்டும் அபாயத்தில் இருப்பதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள், புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கும் எதிரான ஆர்ப்பாட்டக்காரர்கள் சொல்கின்றார்கள். இமிகிரண்ட துரத்துங்கோ என்றுதான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உள்துறை அலுவலகம் பிரித்தானியா இன்டர்நேஷனல் ஹோட்டலிலே புகலிடம் தேடுபவர்களை வைக்க திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்தியை தொடர்ந்து அங்கு சட்டவிரோத குடியேறிகளுக்கான குப்பை இடமாக அது மாறிவிட்டதாக இப்பொழுது இமிகிரண்டுக்கு எதிரான பிரச்சாரகர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றார்கள், போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். தொழிலாளர் கட்சி இப்பொழுது லேபர் கட்சியினுடைய வரி அதிகரிப்பை தொடர்ந்து, வரி சோதனைகளை தொடர்ந்து செல்வந்தர்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அங்கிருந்து இப்ப அதிகமாக இப்பொழுது கோவிட்டுக்கு பிறகு எல்லோருமே வீட்டில் இருந்துதான் வேலை செய்கின்றார்கள். ஒர்க் அட் ஹோம் தான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எல்லோருக்கும் தெரியும். அது எல்லா இடங்களிலும், அது ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள், லண்டன் போன்ற முக்கிய அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது அங்கு வந்து வேலை செய்பவர்கள், ஆபீஸ்கள் வைத்திருப்பவர்களுடைய குறைவு ஏற்பட்டதன் பிறகு, அங்கு குறைய தொடங்கியதன் பிறகு உயர் அலுவலகங்கள் எல்லாம் அங்கு இருந்தன கனரி வார்ஃபில். அதெல்லாம் தற்பொழுது வேறு வேறு இடங்களுக்கு, பொதுவாக அயர்லாந்து போன்ற இடங்களுக்கு மாறிவிட்டன. ஆகவே இந்த சூழ்நிலையில் லண்டனிலே குடியேறிகளை தங்க வைக்க கூடாது, அவர்கள் குப்பை என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வலதுசாரிகள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நைஜல் ஃபராஜ் போன்றவர்கள் தொடர்ச்சியாக இதற்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே பிரெக்சிட்டுக்கு ஆதரவாக நைஜல் ஃபராஜ் வேலை செய்து போரிஸ் ஜான்சன் அதற்கு முதல் உள்ள பிரதமர்களை எல்லாம் வீழ்த்தியதற்கு பிறகு தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் குடியேறிகளுக்கு எதிராக இந்த விஷயம் திரும்பி இருக்கிறது. சரி, தலைநகருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக வலதுசாரிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். லண்டனில் பிரதமர் கெய்ட் ஸ்டார்மர் மற்றும் சாதிகான் ஆகியோரை எதிர்ப்பாளர்கள், லண்டன் மேயர் ஆகியோரை எதிர்ப்பாளர்கள் குற்றம் சாட்டினார்கள். அங்கு போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்தார்கள். ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் பெரும் கலைபரம் ஏற்பட்டிருக்கிறது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் லண்டன் மேயர் வேட்பாளருமான சூசன் ஹால் கூறும் பொழுது சொன்னார், புலம்பெயர்ந்தோர் இப்பொழுது மிகவும் பணக்காரர்கள் இருக்கின்ற இடத்திலே முக்கியமான பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சாதிகான் தொழிற்கட்சியின் கீழே லண்டனினுடைய நகரத்தின் வீழ்ச்சியின் ஒரு சோகமான அறிகுறியாக இது இருக்கிறது என்று அவர் அப்படித்தானே சொல்வார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் லண்டன் முன்னாள் மேயர் வேட்பாளர் சூசன் ஹால் தெரிவித்திருக்கின்றார். லண்டன்ல என்ன பிரச்சனைன்னா, யுத்தத்துக்கு செலவழிக்கிறார்கள், லண்டன்ல பொருளாதார பிரச்சனை அதிகரித்திருக்கிறது, மக்களால வாழ முடியாமல் இருக்கிறது, வரிச்சுமை அதிகரித்திருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில வரி சோதனைகள் முதலீட்டாளர்களையும் வணிகர்களையும் அங்கிருந்து வெளியேற்றி இருக்கிறன. எல்லாரும் வெளியேறி அயர்லாந்து பக்கம், ஐரோப்பா பக்கம் போய் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே லண்டனுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக வெளிநாட்டுக்காரர்கள் இருக்கின்றார்கள் என்ற ஒரு புரொபகண்டாவை இவர்கள் முதன்மைப்படுத்துகின்றார்கள். இப்ப பிரித்தானியா ஹோட்டல் மற்றும் ஜேபி மோர்கன் தலைமையகம் மற்றும் ஒன் கனடா இருக்கின்ற இடம் இருக்கின்றன. அந்த இடத்துல இருந்து அது கிட்ட உள்ள இடங்கள்ல அகதிகளை கொண்டு வந்து தங்க வைக்க வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அகதிகளை உருவாக்குவதே நீங்கள் தானே. ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்குறது, லண்டன் உருவாக்குறது, அமெரிக்கா உருவாக்குறது. நீங்க போய் குண்டு போட்டா அகதிகள் எங்கே செல்வார்கள்? உங்களுடைய ஊர்களுக்கு தப்பித்து வருவார்கள். ஆகவே இப்பொழுது பிரிட்டனில் அகதிகள் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த கனரி வார்ஃப் இருக்குதானே, 1992 திறந்து வைக்கப்பட்டது. போருக்கு பிந்தைய தொழில்துறை நிலைமையை முன்னேற்றுவதற்காக அந்த கனரி வார்ஃப் இடம் வந்து திறந்து வைக்கப்பட்டது. அது சென்று பார்த்தவர்களுக்கு தெரியும். வணிக மையமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஹோட்டல்கள், அதாவது கனரி வார்ஃப் கிட்ட எப்பிங்கில ஹோட்டல் ஒன்றில புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதுதான் இப்பொழுது வலதுசாரிகளுக்கு பிரச்சனையாக இருக்கு. அவர்கள் எப்படியாவது ஒரு இனவாதத்தை தூண்டி இந்த பிரச்சனையை பெருப்பிக்க யோசிக்கிறார்கள். டவர் ஹாம்லெட் கவுன்சிலின் கூற்றுப்படி உள்துறை அலுவலகம்தான் ஹோம் ஆபீஸ் தான் லண்டன் ஹோட்டலை புகலிடம் கோருபவர்களுக்கான தற்காலிக தங்குமிடமாக உருவாக்க திட்டமிட்டது. அங்கு அவர்கள் தங்க வைக்கப்பட போகின்றார்கள். சரி, லண்டன்ல தங்க வைக்கப்பட்டான, லண்டனுக்கு வெளியில தங்க வைக்கப்பட்டான என்ன பிரச்சனைன்னா, இப்ப புலம்பெயர்ந்தவர்களை, அகதிகளை அனுப்புங்கள் அனுப்புங்கள் என்பதுதான் இந்த வலதுசாரிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. புதன்கிழமை காலை தொழிலாளர்கள் அங்கே புதன்கிழமை காலை அந்த ஹோட்டல் தொழிலாளர்கள் ஹோட்டலுக்குள்ள படுக்கைகள் மற்றும் மெத்தைகளை சக்கர நாற்காலி போன்றவை அங்கு கொண்டு போகப்பட்டதில் இருந்து வலதுசாரிகள் எல்லாம் அந்த ஹோட்டலை சுற்றி கூடிவிட்டார்கள். இப்ப என்னன்னா, இப்ப கனரிபோவை விட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய ஆபீசர்ஸ் எல்லாம் வீட்டில இருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அகதிகளை கொண்டு வருகின்றீர்களா என்பதுதான் இப்ப உள்ள பிரச்சனை. அது மட்டும் இல்ல, அங்க கிட்டத்தட்ட அலுவலகங்க கட்டிடங்களின் மதிப்பை விட தெரியுமா, மலைத்து போவீர்கள். 200 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் அந்த கட்டிடங்கள்ல மதிப்பு. என்னன்னா, ஒரு வீடே மில்லியன் கணக்கான பெறுமதியான வீடுகள் தான் அங்க இருக்குது. இப்ப அலுவலகம் காலி இடமா இருக்கிறது. ஆகவே இவ்வளவு சூழ்நிலையில அகதிகளா என்கின்றது அவர்களுடைய பிரச்சனை. அகதிகள் தொடர்ச்சியாக பிரான்சிலிருந்து போட்டில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது வேற டாபிக்ல பேச வேண்டிய இருக்கிறது. அடுத்தது அவர்கள் இன்னும் அச்சப்படுகிறாங்கன்னா, மொஸ்கோ இருக்குதானே, மொஸ்கோ வந்து அதிகமாக குடியிருப்பாளர்களை மற்றும் கோடீஸ்வர குடியிருப்பாளர்களை இழந்து வருகிறது. யுத்தத்துக்கு பிறகு மொஸ்கோவிலிருந்து அதிகமானவர்கள் வெளியே போயிட்டார்கள். லண்டன்ல தாங்க முடியாத வரியின் காரணமாக அங்கிருந்து வெளியில் போகின்றார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் நீங்க ஆச்சரியப்படுவீங்க, 30,000 பேர் அங்கிருந்து கோடீஸ்வரர்கள் வெளியேறி இருக்கிறார்கள், லண்டன்ல இருக்க முடியாதுன்னு. இப்ப லண்டன் லண்டன் என்று இலங்கை, INDIA போன்ற இடங்களிலிருந்து பேராசைப்பட்டு வருகின்றவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் தொடர்பாக பல செய்திகளை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா இப்ப கிட்டத்தட்ட இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல 30,000 பேர் வெளியேறி இருக்கின்றார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. ஹென்லி பார்ட்னர்ஷிப்பான நியூ வேர்ல்டு வெல்த் பகுப்பாய்வு தெரிவிக்கிறது. அப்ப செவ்வாய்க்கிழமை இந்த ஹோட்டலுக்கு, அகதிகளை தங்க வைத்த ஹோட்டலுக்கு வெளியே நடந்த போராட்டம், எப்பிங்கில் உள்ள பெல் ஹோட்டலுக்கு வெளியே நடந்த தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள் மிகப்பெரிய ஒரு சமிக்கையை லண்டன் வாசிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது எத்தியோப்பியாவை சேர்ந்த 38 வயதான ஒரு அகதி என்ன செய்திருக்கிறான்னா, ஹதுஸ் கெர்பஸ் லேசி அவர பேர், கெபட்டு என்று அவர பேர், 14 வயது சிறுமி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டதால் இந்த வலதுசாரிகள் இந்த எல்லாரையும் வெளியேற்றுங்க. இப்ப ஒருத்தர் இப்படி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, இதன் காரணத்தினால் எல்லாரையும் வெளியேற்றுங்கோ எல்லாரையும் வெளியேற்றுங்கோன்னு சொல்லலாமா? அதான் இங்க உள்ள பிரச்சனை. கடந்த வியாழக்கிழமை செல்ம்ஸ்போர்ட் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜரான பொழுது கெபட்டு அந்த குற்றச்சாட்டை மறுத்தார், தான் செய்யல என்று சொல்றார். ஆனா விஷயம் என்னன்னா, அவர் மீது வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. எப்பிங்கில் உள்ள புகலிட கோரிக்கையாளர்கள் கனரிபோ ஹோட்டலுக்கு மாற்றப்பட்டதாக வெளியான வதந்திகளை தொடர்ந்து, இது வதந்தி என்றாலும் குடியேற்றத்தை கையாள்வதில் ஏற்பட்ட கோபம், அதாவது லேபர் கட்சி இந்த குடியேற்றவாசிகளை கையாள்வதில் ஏற்பட்ட கோபம் போராட்டங்களுக்கு வித்திட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, எப்பிங்கில் உள்ள, அது மிக பணக்காரர்கள் வசிக்கின்ற இடம், எப்பிங்கில் உள்ள குடியிருப்பாளர்கள் போராட்டம் செய்கின்றார்கள். இது வந்து முக்கியமாக தங்களுடைய இடங்களை அகதிகள் ஆக்கிரமிக்கின்றார்கள் என்று அவர்கள் போராட்டம் செய்கின்றார்கள். அடுத்தது, லேபர் கட்சி லண்டன் வாசிகளை எல்லாம் ஏமாற்றுகிறது. ஏற்கனவே பிரச்சனை என்னன்னா லண்டன் மேயர் ஒரு முஸ்லீமாக இருக்கிறார் என்ற ஒரு பிரச்சனை. அடுத்தது, கெய்ர் ஸ்டேமர் அப்படி இல்லை, அவர் வந்து அவருடைய மனைவி வந்து யூத பெண்மணி, ஆகவே இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக அவர் உதவி செய்து வருகின்றார். இதெல்லாம் ஒரு வகையான குழப்பமான ஒரு சூழ்நிலையை லண்டனில் ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்னா, லண்டன் வாசிகளை லண்டன் மேயர் ஏமாத்தி இருக்கின்றார், உள்ளூர் ஆக்களோட கலந்து பேசாம முடிவு எடுத்திருக்கின்றார், அங்க கொண்டு வந்து அகதிகளை உட்கார வைத்திருப்பது, அதிகாரிகளை ஏமாற்றி இருக்கின்றார், இது தொடர முடியாது. சாதிகானுக்கு முதுகெலும் இருந்தால் அவர் நம்ம டென்னில போய் கெய்ர் ஸ்டோமோட கதைச்சு இந்த விஷயங்களை சீர் செய்யட்டும் என்று சொல்கின்றார்கள். ரிஃபார்ம் கட்சி, அதாவது நைஜல் ஃபராஜ் எப்பவுமே குழப்பவாதி, அவர் குழப்பத்தை ஏற்படுத்துகிறவர், இனவாதி, தொடர்ச்சியாக இனவாத கருத்துக்களை பரப்புபவர். இப்ப ரிஃபார்ம் யூகே சட்டமன்ற உறுப்பினர் அலெக்ஸ் வில்சன் என்ன சொல்றாருன்னா, ஹோட்டல்ல அகதிகளை தங்க வைப்பது மிகப்பெரிய கனரிவோஃப்ல தங்க வைப்பது மிகப்பெரிய பிரச்சனையாகும் என்றார். ஆனா உண்மையில லண்டன் மேயர் இல்ல, உள்துறை அலுவலகம் ஹோம் ஆபீஸ் தான் புலம்பெயர்ந்தோரை எங்கு தங்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறது. இந்த சூழ்நிலையில வில்சன் சொல்றார், ரிஃபார்ம் கட்சி வில்சன் சொல்றார், பிரித்தானியா ஹோட்டலில் உள்ள அறைகள் ஒரு இரவுக்கு நூற்றுக்கணக்கான பவுன்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, 1.3 மில்லியன் மக்கள் வீட்டு வசதி இல்லாம வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறார்கள். ஆகவே இங்க வந்து இந்த குடியேறிகளால் நிரப்பப்பட்டால், இந்த ஹோட்டல்கள் நிரப்பப்பட்டால் அது குடியேறிகளுக்கு நல்ல சொகுசாக நீங்கள் வாழுகிறீர்கள் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விடும் என்று ரிஃபார்ம் கட்சி சொல்கிறது. அப்ப நாடு முழுவதிலும் உள்ள ஹோட்டல்கள் ஒரு நாளைக்கு மில்லியன் கணக்கான பவுன்ஸ்கள் செலவாகின்றன. உண்மைதான், அகதிகளை எனக்கு தெரியக்கூடிய பல ஹோட்டல்களும் அகதிகள் குடியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப வெளிநாடுகளுக்கு அகதிகளை கொண்டு போய் இருத்துகின்ற திட்டம் மிகப்பெரிய பிரச்சனை ஆகி இருந்தது. ஏற்கனவே லண்டன்ல நியூஸ்களை ஃபாலோ பண்ற ஆட்களுக்கு தெரியும். இப்ப நாடு முழுவதிலும் இந்த ஹோட்டல்களை அகதிகளை தங்க வைக்கிறது மில்லியன் கணக்கான பவுன்ஸ்கள் செலவாகி இருக்கிறது. அப்ப அவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, லண்டன்ல குடியேற்றவாசிகள் வந்து விடுவார்கள். ஆனா என்னன்னா, உக்ரைன்ல இருந்து வருகிறவர்களுக்கு வீட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கானவர்கள் உக்ரைன்ல இருந்து வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப நீங்கள் யுத்தம் செய்கின்ற, நீங்க உங்களுக்கு சார்பான நாடுகளில் இருந்து வந்தா உங்களுக்கு சந்தோஷம், நீங்கள் தங்க வைப்பீர்கள், பணம் கொடுப்பீர்கள். ஆனால் நீங்கள் யுத்தம் செய்கின்ற மக்களை கொல்லுகின்ற இடங்கள் இருந்து மக்கள் வந்தா அவர்களை நீங்கள் துரத்த சொல்வீர்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இந்த மனித உரிமை மனித உரிமை என்று சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆங்கிலேயர்கள், அடுத்தது ஓகே அமெரிக்கக்காரர்கள், ஐரோப்பியக்காரர்கள் எல்லோரும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பிரிட்டனில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு வழங்கப்பட்ட வரவேற்பால் கோபம் அடைந்ததாக அங்கே எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர் ஒருவர் தெரிவிக்கின்றார். கனரிபோஃபில் வசிக்கின்ற ஒருவர் சொல்கின்றார், இது ஒரு பைத்தியகாரத்தனம், ஏனெனில் இங்கிருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து செல்ல போகிறோம், எங்களுக்கு வேண்டாம் கனரிபோப், எங்களுக்கு வேண்டாம் லண்டன் என்று சொல்கின்றார். ஆனால் இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அவர் சொல்றார், ஹோட்டல்ல தங்க வைக்கிறத நான் எதிர்க்கல, ஆனா குடியேற்றவாசிகள் அங்க வாரதை நான் விரும்பல, அது முழுவதுமாக நான் எதிர்க்கிறேன் என்றார். இப்ப ஐரோப்பா முழுவதும் இதுதான் பிரச்சனை. உக்ரைன்ல இருந்து வந்தா நீங்க ஏற்றுக்கொள்வீங்க, ஏனைய இடங்கள்ல இருந்து நீங்க குண்டு போடுகின்ற யுத்தம் செய்கின்ற இடங்கள்ல இருந்து வந்தா நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதான் இவர்களுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை. இவர்களுடைய விஷயம் என்னன்னா, அகதிகளை இல்லாமலாக்க வேண்டும். அப்ப அகதிகளை இல்லாமலாக்குறதுக்கு நீங்க யுத்தத்தை நிறுத்த வேணுமே, அதானே மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப அடுத்த பக்கமும் இருக்குது. இனவெறிக்கு எதிராக போராடுகின்ற போராட்டக்காரர்கள் ஒருவர் சொன்னார் என்னன்னா, இந்த ஹோட்டலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இனவெறி என்று அவர் குறிப்பிடுகின்றார். கிழக்கு லண்டனை சேர்ந்த 54 வயதான ஜோன் சொல்றார், இதெல்லாம் அருவருப்பானவை, பாதிக்கப்படக்கூடியவர்களை குறிவைத்து நடத்தப்படுகின்ற தாக்குதல்கள் என்று அவர் சொல்கின்றார். ஆகவே மிக முக்கியமான விஷயங்கள், வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள், குடியேறிகள், அகதிகள், இவர்கள் தொடர்பான கரிசனை இருக்குது. இப்போ இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப நீங்க அங்க குண்டு வீசுகிறீங்க, கொள்கின்றீங்க, அவர்கள் இங்கே வருகின்றார்கள், அவ்வளவுதான். அடுத்தது இன்னொரு விஷயம், பிரெக்சிட் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனைடா, கிட்டத்தட்ட இப்ப சொல்கின்றார்கள் சுற்றுலா வரிய டாக்ஸ ரத்து செய்ய சொல்லி. அப்ப 3.7 பில்லியன் அந்த டாக்ஸை வந்து நீங்க வந்து ரத்து செய்தால் பிரெக்சிட்டில இருந்து வார, அதாவது EUல இருந்து வார மக்கள் அதிகமாக வருவார்கள். எனவே நீங்கள் வந்து அதிகமான சுற்றுலா பயணிகளுடைய வருமானத்தை பெற முடியும் என்று தற்பொழுது சொல்கிறார்கள். எல்லாமே குழப்பவாதிகள். பிரெக்சிட்டை போட்டு குழப்பினார்கள், இப்பொழுது வரியை போட்டு குழப்பினார்கள். அடுத்தது வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு ஆட்கள், வெளிநாட்டிலிருந்து ஆட்கள் வருவதை குழப்பினார்கள். அது மட்டுமல்ல, தற்பொழுது அணு ஆயுதத்தை கொண்டு வந்து அமெரிக்கா பிரித்தானியாவில் வச்சிருக்கிறது. இங்கே ரஷ்யாவுக்கு அணு ஆயுதம் கொண்டு போவதற்கு வசதியாக. ஆகவே இவர்கள் தாங்கள் செய்வது சரி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்தது, வெளிநாட்டு பார்வையாளர்கள் இங்கே வருகின்றார்கள் தானே யூகேக்கு. அப்ப அவர்களுடைய VAT பணத்தை திரும்ப பெறும் திட்டத்தை மீண்டும் கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். இதுல 400 மிகப்பெரிய பெரிய வணிக முதலைகள் வந்து ஆதரித்திருக்கின்றன. சுற்றுலா பயணிகள் தான் நம்பி இருக்கிறது. வேற என்ன, யூகேல வந்து எதுவுமே இல்லை. கோதுமை இருக்குது, எள்ளு இருக்குது, சூரியகாந்தி இருக்குது, இந்த கல்டிவேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இது வந்து போதாது. அதிகமா எப்படி இலங்கை இறக்குமதி செய்தோ அதே மாதிரிதான் அங்கும் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சொல்கின்றார்கள் என்ன, இப்பொழுது VAT, அதாவது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வருகின்ற அந்த VAT பணத்தை திரும்ப கொடுங்கோ, அவர்கள் மேலும் மேலும் வருவார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏற்கனவே பிரெக்சிட்டை ஏற்படுத்தி மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறார்கள். இப்ப சொல்கின்றார்கள் என்னன்னா, பிரிட்டன்ல பணத்தை செலவிடுவதற்கு பதிலாக சுற்றுலா பயணிகள் எங்க போகின்றார்கள்? பாரிஸுக்கு போகின்றார்கள், இத்தாலிக்கு மிலனுக்கு போகின்றார்கள், பேர்லினுக்கு போகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் மூவ் ஆகி கொண்டு போகுது. எனவே இங்க ஐக்கிய ராச்சியத்துல இந்த விஷயங்களை அதிகப்படுத்தினால் 450 மில்லியன் ஐரோப்பிய ஒன்றிய சுற்றுலா பயணிகள் இங்கே வருவார்கள். முக்கியமான நாடாக இங்கிலாந்து மாறும் என்று தற்பொழுது சொல்கின்றார்கள். இவர் முன்னுக்கு பின் முரணான பிரச்சனைகளைத்தான் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அகதிகளுக்கு எதிரான பிரச்சாரம் மிகப்பெரிய போராட்டமாக வெடித்திருக்கிறது. போலீஸ்காரர்களுக்கும் இந்த வலதுசாரிகளுக்கும் இடையிலே மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. போலீஸ்காரர்களை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள், வலதுசாரிகள் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் பிரித்தானியா வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பிம்பமாக தெரியும். ஆனால் உண்மை அதுவல்ல. அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. எனக்கு தெரியக்கூடிய நிறைய இலங்கையிலிருந்து வந்தவர்கள் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நான் ஒரு INTERVIEW ஒன்று போட்டிருந்தேன். கிழமைக்கு வந்து அவருக்கு 9 பவுண்ட்ஸ்கள் தான் கொடுக்கப்படுகின்றன. சாப்பாடு கொடுக்கின்றார்கள், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகின்றார்கள், ஹோட்டல் கொடுத்திருக்கின்றார்கள். 9 பவுண்ட்ஸ் மட்டும் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இன்சூரன்ஸ் நம்பர் இல்லாம வெளியில போய் வேலை செய்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். ஆகவே இவ்வளவு பெரிய சிக்கல்கள் பிரித்தானியாவில் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நல்லது, மீண்டும் மற்றும் பல செய்திகளோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.